வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு வழங்குவதாக சமூக ஊடகங்களில் விளம்பரங்கள் மூலம் பெரும் மோசடி இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் இதுபோன்ற விளம்பரங்களில் பெரும்பாலானவை போலியான விளம்பரங்கள் என்றும் அவற்றுக்கு பணியகத்தில் அனுமதி பெறப்படவில்லை என்றும் தெரியவந்துள்ளது. எனவே சமூக ஊடகங்களில் வெளியிடப்படும் அத்தகைய விளம்பரங்கள் தொடர்பாக பணம் அல்லது கடவுச்சீட்டை வழங்குவதற்கு முன் சம்பந்தப்பட்ட நிறுவன பணியகத்திடமிருந்து செல்லுபடியாகும் உரிமத்துடன் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமா, அது ஒரு சட்டப்பூர்வ நிறுவனமா, வேலைக்கு பணியகத்தின் அங்கீகாரத்தை பெற்றுள்ளதா என்பதை விசாரிக்குமாறு பணியகம் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை கனடாவில் தாதியர் வேலைகளை வழங்குவதாக கூறி எட்டு பேரிடம் பன்னிரண்டு தசம் எட்டு மில்லியன் மோசடி செய்த ஒருவர் நேற்று மகரகம பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜப்பானிய வேலைகளுக்காக சமூக ஊடகங்களில் விளம்பரம் செய்து கொழும்பு கொள்ளிப்பட்டி பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் நேர்காணல்களை நடத்திய ஒருவர் நேற்று பணியகத்தின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.